சகோதரிகளை, தலைமை கழகத்தினுடைய ஆற்றல் மிகுந்த நிர்வாகிகளை, பொறுப்பாளர்களை, நாடாளுமன்ற சட்டமன்ற மாண்புமிகு உறுப்பினர்களை, முன்னாள் அமைச்சர் பெருமக்களை, முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களை, கழகத்தினுடைய ஆற்றல் மிகுந்த நிர்வாகிகளை, பொறுப்பாளர்களை, பல்வேறு சார்பு அணிகளை சார்ந்த நிர்வாகிகளை, மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் உண்மையான விசுவாச தொண்டர்களை, தோழமை கட்சியினுடைய நிர்வாகிகளை, பெரியோர்களை, தாய்மார்களை, சகோதர சகோதரிகளை, அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த நல் வணக்கம். நெஞ்சம் நிறைந்த அஸ்ஸலாமு அலைக்கும். இஸ்லாமிய பெருமக்களை இதயத்தில் வைத்து நேசித்தவர் மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள். நம்மை எல்லாம் வாழ வைத்து நாட்டிற்கு நல் வழிகாட்டிய மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நம்மை விட்டு பிரிந்தவர்கள் நடைபெறுகின்ற இஃப்தார் நிகழ்ச்சி அம்மா அவர்கள் என்றுமே மறக்காத விசுவாச தொண்டர்களால் நடத்தப்படுகின்ற இஃப்தார் நிகழ்ச்சி மாண்புமிகு அம்மா அவர்கள் ஆன்மாவின் நல்லாசியோடு நடத்தப்படுகின்ற இஃப்தார் நிகழ்ச்சி இந்திய திருநாட்டில் பதினெட்டு ஆண்டுகள் தொடர்ந்து தன் சொந்த செலவிலே இஸ்லாமிய பெருமக்களுக்கு இஃப்தார் விருந்தளித்த ஒரே தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்கள் மட்டும்தான். அவருடைய கொள்கைகளை, லட்சியங்களை, அவர் இஸ்லாமிய பெருமக்களுக்கு ஆற்றிக் கொண்டிருந்த அருண்பணிகளை தொடர்ந்து நிறைவேற்ற வேண்டிய கடமை உணர்வோடு நாம் இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். முதற்கிளை மற்றும் மாண்புமிகு அந்த புனித தலைவின் வழியிலே புனிதமான ரமலான் மாதத்தையும் நாம் சிறப்பித்துக் கொண்டிருக்கிறோம். புண்ணியங்கள் பூத்துக் குலுங்கும் மாதம் ரமலான் மாதம். ஏழை எளியோர் மீது இரக்கம் காட்ட வேண்டிய மாதம் ரமலான் மாதம். தர்மங்கள் செழிக்கும் மாதம் ரமலான் மாதம். இஸ்லாமிய பெருமக்களுடைய கடமைகள் ஐந்து. விசுவாச பிரகடனம் என்னும் கலிமா, ஐந்து வேளை தொழுகை, தர்ம சிந்தனையோடு ஏழைகளுக்கு வழங்கப்படும் ஜகாத், புனித மெக்கா நகருக்கு செல்லும் ஹஜ் பயணம், இந்த நான்கு ரமலான் மாதத்தில் கடைபிடிக்கப்பட வேண்டிய ஒன்று. இதுதான் இஸ்லாத்தின் ஐந்து கடமைகள். இன்றைய உலகில் அரிதாகிவிட்ட ஒன்று மனிதநேயம். அந்த மனிதநேயத்தை மீட்டெடுக்கவும் தீய சிந்தனைகளால் பள்ளமாகி போன மனித உள்ளங்களை தூய்மைப்படுத்தி நல்வழி காட்டுவதுதான் நோன்பின் மகத்துவம். வசதி படைத்தவர்கள் ஏழை எளியவர்களின் பசி கொடுமையை உணர்ந்து அகந்தை ஆணவத்தை ஒடுக்கி சிறந்த மனிதராக உயர வேண்டும் என்ற உன்னத நோக்கிற்காக இஸ்லாமிய பெருமக்கள் முப்பது நாட்கள் நோன்பிருக்கிறார்கள். உலக மக்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக சத்தியத்தையும் சத்தியம் இல்லாதவற்றையும் பிரித்து அடையாளம் காட்டுவதற்காக பூமிக்கு அருளப்பட்டதுதான் திருமறையாம் திருக்குரான். இஸ்லாமியர்கள் தங்கள் உயிராக நேசிக்கக்கூடிய புனிதமிக்க திருக்குரான் இந்த பூமிக்கு அர்ப்பணிக்கப்பட்டதே இந்த ரமலான் மாதத்தில்தான். ரமலான் மாதத்தை பொறுமையின் மாதம் என்று சொல்வார். ஒருவன் பொறுமையுடன் நடந்து கொண்டால் அவனுக்கு சொர்க்கமே பரிசாக கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் சொல்லியிருக்கிறார். மாண்புமிகு அம்மா அவர்கள் ஒருமுறை நபிகள் நாயகம் அவர்களின் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி ஒரு நிகழ்ச்சியிலே பேசினார். அந்த சம்பவத்தை நான் இங்கே நினைவூட்ட விரும்புகிறேன். நபிகள் நாயகம் தனது சகாக்களுடன் தினமும் ஒரு தெருவழியாக நடந்து போவார். நபிகள் நாயகத்திற்கு கிடைத்த புகழை சகித்துக் கொள்ள முடியாத ஒரு பெண்மணி நபிகள் நாயகம் அந்த தெருவில் போகும் பொழுது தன் வீட்டு மாடியில் இருந்து நபிகள் மீது குப்பைகளை கொட்டுவார். நபிகள் நாயகம் அந்த பெண்ணை நிமிர்ந்து பார்த்துவிட்டு கோபப்படாமல் ஆத்திரப்படாமல் அமைதியாக நடந்து போவார். நபிகளோடு இருப்பவர்களுக்கோ பயங்கரமான கோபம். அந்த பெண், உங்கள் மீது குப்பையை கொட்டுகிறார், நீங்கள் அமைதியாக இருக்கிறீர்கள் என்று கொதித்தார். நபிகளிடமிருந்து புன்னகைதான் பதிலாக வந்தது. தினமும் இதை போலவே நபிகள் நாயகம் நடந்து போகும் பொழுது மாடியிலிருந்து அந்த பெண் நபிகள் மீது குப்பைகளை கொட்டுவார். நபிகள் அவர்களும் கோபப்படாமல் போவார்கள். நபிகளுடன் இருப்பவர்களின் ஆத்திரமோ அதிகமாகிக் கொண்டே இருந்தது. ஒரு நாள் நபிகள் நாயகம் அந்த தெருவழியில் போகும் பொழுது அந்த பெண் நபிகள் மீது குப்பையை கொட்டவில்லை. நபிகள் நாயகத்திற்கு ஆச்சரியம். நிமிர்ந்து மேலே பார்த்தார். மாடியிலே வழக்கமாக இருக்கும் இடத்திலே அந்த பெண் இல்லை. அந்த பெண்மணிக்கு என்னவாயிற்று என்று தெரியவில்லை. வாருங்கள், மேலே போய் பார்ப்போம் என்று மாடியில் இருக்கும் அந்த பெண்ணின் வீட்டிற்கு நபிகள் சென்றார். சகாக்களுடன் உடன் சென்றார். குப்பை கொட்டி அந்த பெண் உடல்நலம் பாதிக்கப்பட்டு கட்டிலில் படுத்திருந்தார். தினமும் என் மீது குப்பை கொட்டும் நீங்கள் இன்று கொட்டவில்லை, அதனால் தான் உங்களுக்கு என்ன ஆயிற்று என்று பார்த்துவிட்டு போகலாம் என்று வந்தேன் என்று நபிகள் நாயகம் சொன்னார். மருந்து சாப்பிட்டீர்களா? மருத்துவரை பார்த்தீர்களா? நான் வேண்டுமானால் மருத்துவரை அழைத்து வரவா என்று பரிவுடன் கேட்க அந்த பெண் உடனே எழுந்து கண் கலங்கியவாறு, ஐயா, நான் தினமும் உங்கள் மீது குப்பை கொட்டி அவமானப்படுத்தினேன். ஆனால் நீங்களோ அன்பான வார்த்தைகளால் என் மனதில் இருந்த தீய எண்ணங்களை எல்லாம் மாற்றி என்னை நல்வழி நல்லவனாக்கி விட்டீர்கள் என்று அந்த பெண் கண்ணீர் மல்க உங்கள் பெருமை தெரியாமல் கீழ்த்தனமாக நடந்து கொண்டு விட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று நபிகள் நாயகத்தின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு கதறி அழுதார். இந்த சம்பவம் உணர்த்துவது என்னவென்றால், அராஜக வழியிலே செல்வர்களை விட அமைதியான வழியிலே செல்வதற்குத்தான் இறுதியான வெற்றி கிடைக்கும், உறுதியான வெற்றி கிடைக்கும். புழுதிவாரி தூக்குவர்களை புழுதிவாரி தூக்குவர்களை விட பொறுமை வழியில் செல்வதற்குத்தான் உண்மையான வெற்றி கிடைக்கும் என்பதுதான். நான் நபிகள் நாயகத்தின் வாழ்க்கை வரலாறு பற்றி தான் சொன்னேன். தமிழ்நாட்டு அரசியலை பற்றி நான் பேசுவதாக யாராவது நினைத்துக் கொண்டால் அதற்கு நான் பொறுப்பாக மாட்டேன் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு அம்மா அவர்கள் தான் நம்மை எல்லாம் ஊருக்கு மட்டும் தெரிந்த நம்மை இந்த உலகத்திற்கே தெரிய வைத்தார்கள். வாய்மையை, நேர்மையை, பொறுமையை, கண்ணியத்தை பொறுமையை கண்ணியத்தை கடைபிடிக்க வேண்டுமென நமக்கு மாண்புமிகு அம்மா அவர்கள் தான் கற்றுக் கொடுத்தார்கள். நம்மை சுற்றி எது நடந்தாலும் நமது இலக்கு வெற்றி நோக்கி இருக்க வேண்டும், அது தர்மத்தின் பாதையிலே இருக்க வேண்டும் என்பதையும் மாண்புமிகு அம்மா அவர்கள் தான் கற்றுக் கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார்கள். வேறு சிலர் என்ன நினைக்கிறார்கள் என்றால், அவர்களிடம் பணம் தான் இருக்கிறது, அவர்களுக்கு தான் பலமும் அதிகாரமும் இருக்கிறது, அதனால் வெற்றி அவர்களுக்கு தான் கிடைக்கும் என்று கொக்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எங்களிடம் அன்பு இருக்கிறது, பாசம் இருக்கிறது, நேர்மை இருக்கிறது, நியாயம் இருக்கிறது, சத்தியம் இருக்கிறது, தர்மம் இருக்கிறது. தர்மத்தில் வழி நடக்கின்ற லட்சம் லட்சம் விசுவாச தொண்டர்கள் இருக்கிறார்கள். அதனால்தான் அதனால்தான் தமிழக மக்களும் நம்மோடு இருக்கிறார்கள். விசுவாசமிக்க தொண்டர்களின் துணையோடு, தமிழக மக்களின் ஆதரவோடு, அம்மா அவர்களின் ஆசையோடு தர்மத்தின் வழியிலே செல்கின்ற நம்மை தேடித்தான் வெற்றி வரும். வெற்றி கணிக்கையை நாம் தான் பறிப்போம் என்பதை நான் இங்கே உறுதியாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். தர்மம் தவறாமல் நடக்க வேண்டும் என்று நமக்கு கற்றுக் கொடுத்து விட்டு சென்ற
என்று அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் நிறுவனர் ஐயா ஜி கே வாசன் அவர்கள் அவர்களுக்கும் மற்றும் இந்நாள் முன்னாள் சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் கழக முன்னோடிகளுக்கும் இங்கு கலந்து சிறப்பித்து தந்த இஸ்லாமிய பெருமக்களுக்கும் உங்கள் எங்களுடைய கழகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
وحبيبنا ومولانا محمد مبارك وسلم عليه. صلاة وسلام عليك يا سيدي يا رسول الله، صلاة وسلام عليك يا مولاي مشكل كشا، صلاة وسلام عليك يا غوث الثقلين، صلاة وسلام عليك يا خواجة معين الدين أجميري. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا ربنا إنك أنت التواب الرحيم. ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. पालने वाले हर आन लहज़ा तेरे फजल के हम मोहताज हैं, तेरे करम के हम मोहताज हैं, तेरी रज़ाकियत के हम मोहताज हैं, तेरी वफ़ादियत के हम मोहताज हैं, तेरे सलाम।